நாம ஏன் அவரை கடவுளை வணங்கணும்? வணங்குறதுனால நம்மளுக்கு எப்படி அறிவு முன் முன்னேறுது?
இறைவன் வந்து தன்னை வணங்கணும்னு அவர் நினைக்கிறது இல்லை. இறைவன் வந்து இவன் தன்னை வழிபாடு பண்றான், இவர் வழிபாடு பண்ணலை அப்படின்னு பார்க்கறது இல்லை. பொதுவா அவர் எல்லா உயிர்கள் மேலேயும் அன்பு செலுத்துறது தான் இறைவனுடைய தன்மை. அவன் இவன் வழிபாடு பண்றான் பண்ணல, இவன் நல்லவன் இவன் கெட்டவன் பார்த்து எதையும் செய்யறதில்லை. இப்போ வள்ளல் பெருமானுக்கு ஒண்ணு நமக்கு ஒண்ணுன்னு அவர் கொடுக்கல. வள்ளல் பெருமானுக்கு என்ன கொடுத்தாரோ அதை நமக்கும் கொடுத்தார். அவருடைய பக்குவம், அவர் கொடுத்ததுக்கான ஒரு பக்குவத்தினால அவர் அதை பெற்றுக்கிட்டாரு. நம்ம பக்குவமின்மையால நம்ம முழுமையா பெற்றுக்க முடியாம இருக்கு.
இப்ப இந்த கடவுள் வழிபாடு வற்புறுத்துறது எதுக்குங்க? அதனால நம்மளுக்கு என்ன, நம்ம என்ன லாபம் அதுல?
கடவுள் வழிபாடை வற்புறுத்துறாங்க அப்படின்னா நம்ம இப்ப உண்மையா பார்த்தோம்னா கடவுள் அதை விரும்பல, தன்னை வழிபாடு பண்ணணும்னு நினைக்கல. அப்புறம் ஏன் நம்ம கடவுளை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கடவுளுங்கிறது வந்து ஒரு பெருஞ்சோதி, ஒரு ஒளி வடிவமானவர். நாம ஆணவம்ங்கிற இருள்ல இருக்கோம். நம்ம ஒளியை நோக்கி பக்கத்துல போற மாதிரி தான் இறைவனை நோக்கி நம்ம வழிபாடு பண்றது. கடவுளை நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா இறைவனை நம்ம நெருங்குறோம்னு அர்த்தம். நமக்குள்ள ஆணவம் இருக்கு, ஆணவங்கிற இருள் இருக்கு, இறைவனுங்கிறது ஒரு ஒளி பொருள். இறைவனை நினைக்க நினைக்க இறைவன் பக்கத்துல நம்ம போறோம். போக போக என்ன ஆகுது, நமக்குள்ள உள்ள ஆணவம் நீங்குது, பக்குவம் உண்டாகுது. அந்த பக்குவம் வர்றதுக்காக தான் நம்ம கடவுள் வழிபாடு செய்யணும்.